இங்க வந்து மாந்திரீகத்துல தேர்ச்சி பெற்ற சசிகலா அப்படிங்கிற ஒரு பெண்மணிய எனக்கு அடையாளம் காட்டினாங்க. இவங்க தான் சசிகலா. தொடர்ந்து 48 நாட்கள் அம்மனுக்கான வழிபாட்டு மந்திரங்களை சொல்லி பயிற்சி எடுத்திருக்காங்க. அம்மன் இவங்களுக்குள்ள காட்சி கொடுத்து உறுதிமொழியும் கொடுத்திருக்காங்களாம். இவங்க அழைச்சா அம்மன் இவங்களுக்குள்ள வந்து இவங்க கேட்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்றதா வாக்கு கொடுத்திருக்காங்களாம். தன்னை தேடி வரவங்களோட மாந்திரீக பிரச்சனைகளுக்கு அம்மன் அழைச்சு தீர்வு சொல்ல முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இப்ப சசிகலாவுக்கு வந்ததால புதுசா ஆபீஸ் திறக்கிற ஐடியாவுல இருக்காங்க சசிகலா.
எல்லாருக்கும் மாந்திரிகம்னா ஒரு பயம் இருக்கும்ல.
பயம், ஆமாம், பயம் இருக்குது, வேண்டாங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் சரி நான் எதுக்கு இது செஞ்சு தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தைரியமாக செஞ்சேன். அதுக்கு எங்கள் வீட்டில் அவரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்ததுனால சரின்னு சொன்னார்.
உங்கள் கணவர் சரின்னு சொன்னாரா மாந்திரிகம் கற்றுக்கிறதுக்கெலாம்?
அப்புறம் சரின்னு சொன்னதுனால இவர் சரின்ட்டு நான் படித்தேன். இப்போ படித்து இப்போ நான் இது அம்மன் சித்து எடுத்திருக்கேன். அதில் வந்து எனக்கு அம்மன் காட்சி கொடுத்தாங்க.
இந்த சித்து எடுக்கிறதுனா என்ன? அம்மன் சித்து அப்படின்னா
48 நாள் விரதம் இருந்து அம்மனை வந்து பூஜை பண்ணுறது தான், வேறு எதுவும் இல்லை.
அப்படி பண்ணோன்னா
பண்ணணுன்னா விரதம் இருக்கணும். விரதம் இருக்கணும்னா மட்டன் சாப்பிடக்கூடாது, 2 நேரம் குளிக்கணும், காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரம் குளிக்கணும். டெய்லி ஒரு தடவை பூஜை பண்ணணும். 1 மணி நேரமாவது உட்காந்து அம்மனோட மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்ணணும். 48 நாள் முடியும் போது நம்மளுக்கு அம்மன் வந்து நம்மளுக்கு அருள் கொடுப்பாங்க.
அருள் கொடுப்பாங்க.
எனக்கு வந்து அம்மன் வந்து வந்து பேசினாங்க. எங்கிட்ட பேசி எதுக்காக என்னை கூப்பிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டாங்க.
ம்
நான் சொன்னேன், எனக்கு தேவையானது இதெல்லாம் சொன்னங்காட்டிக்கு சரி அப்படின்னு சொல்லி நான் நீ கூப்பிட்றப்ப நான் உங்கள் வந்து என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.